Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஒரு 80 சென்ட் ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்குறோமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. கட் ரோடு பேஸே இருக்குதுங்க. பூமி வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. 80 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 150 அடி வருங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே வந்துருங்க. ஒரு சைடு ஃபென்சிங் வந்துருங்க. 3 சைடு மட்டும் நம்ம ஃபென்சிங் போட வேண்டியது வருங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இருக்குதுங்க பூமி. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடு தான் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. 80 சென்ட்டு. பூமி பாக்ஸ் ஆட்டம் வந்துருங்க. 80 சென்ட் டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 37 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. சூப்பரான பூமி 80 சென்ட்டுங்க. பூமி வாஸ்துக்காக இருக்குங்க. இந்த பூமி பார்க்கணுன்னே என் நம்பர் கால் பண்ணிட்டாங்க. 9751277783. நன்றி.